வணக்கம், welcome to my channel. இந்த வீடியோவில் பாட்டிகள் சொன்ன அழகு குறிப்புகள். அந்த காலத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இளமையோடும் அழகோடும் இருந்தாங்க. அதற்கு காரணம் அவர்களோட உடல் மற்றும் சரும பராமரிப்பு தான் காரணம். அந்த மாதிரி பராமரிப்பதற்கு அவங்க பயன்படுத்திய பொருட்களை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இப்போ சில வீடுகளில் பாட்டிகளே இல்லாதனால அந்த அழகு குறிப்புகளை பற்றி தெரியாமலே போச்சு. இந்த வீடியோவில் அந்த அழகு குறிப்புகள் என்னென்னு பார்க்கலாம். முதலாவது வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயை கண்களில் சிறிது நேரம் வச்சு அமைதியாக உட்காந்தா நம்ம கண்களில் இருக்கக்கூடிய சோர்வு நீங்கி கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையங்கள் வந்து நீங்கிடும். இதனால தான் அழகு நிலையங்களுக்கு செல்லும்போது முகத்திற்கு வந்து face pack போட்டதுக்கப்புறம் நம்ம கண்களுக்கு வந்து வெள்ளரிக்காய் துண்டுகளை வந்து வைக்கிறாங்க. இதை நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். வெள்ளரிக்காயை வந்து துண்டுகளாக பயன்படுத்தலாம். இல்லைன்னா அதை பேஸ்ட் பண்ணி உங்கள் கண்ணை சுற்றி வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ணிடலாம். இதை நீங்கள் ஒரு ரெண்டு டு மூணு நாள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே உங்கள் கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையங்கள் மறைய ஆரம்பிச்சிடும். அடுத்த குறிப்பு, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஒரு நாளைக்கு முகத்தை எத்தனை தடவை வாஷ் பண்ணலான்னு. நம்மளுடைய முகத்தை ஒரு நாளைக்கு மூன்றுல இருந்து நான்கு முறை குளிர்ந்த நீரால கழுவணும். இதனால நம்ம முகத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி முகம் வந்து பொலிவா காணப்படும். இந்த ஒவ்வொரு தடவையும் பயன் நம்ம முகத்தை கழுவும் போது சோப்புகள் பயன்படுத்தாம கடலை மாவு நீங்க வந்து பயன்படுத்தலாம். இதையும் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை நீங்க பயன்படுத்தினாலே போதும். அடுத்த குறிப்பு, அந்த காலத்துல ஸ்க்ரப்பரோ beauty பார்லரோ எதுவுமே கிடையாது. ஆகவே பெண்கள் வந்து தங்களுடைய அழகை பராமரித்து கொள்வதற்கு அவங்க பின்பற்றின ஒரு முறை முறைன்னு பார்த்தோம்னா ஆவி பிடிப்பது. இந்த ஆவி பிடிப்பதன் மூலம் தங்களுடைய முகத்துல இருக்கக்கூடிய பருக்களை போக்குவதற்கும் பருக்கள் வராமல் தடுப்பதற்கும் பயன்படுத்தினாங்க. இதற்கு நீங்க ஒரு அல அகலமான பாத்திரத்துல நல்லா சூடான தண்ணியை எடுத்துக்கோங்க. இதுல ஒரு கைப்பிடி அளவு வேப்ப இலையை போட்டுக்கோங்க. அதில் சிறிதளவு துளசி துளசி இலை, இது ரெண்டையும் போட்டு அதன் மூலமாக நீங்கள் ஆவி பிடிச்சிங்கன்னா உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள் கம்மியாவதற்கும் பருக்கள் வராமலும் தடுக்க முடியும். அடுத்த குறிப்பு, இப்போ நம்ம முகத்துக்கு face mask போடணும்னா ஒன்று கடையில் விற்கக்கூடிய ஃபேஸ் மாஸ்க்குகளை பயன்படுத்தி போடுவோம், இல்லைன்னா பார்லர் செல்வோம். இதற்கு பதிலாக நீங்கள் பழங்களை வைத்து நீங்கள் face mask போட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம முகத்தை வந்து பளிச்சென்று பொலிவுற செய்யும். அதிலும் குறிப்பாக மாம்பழம், பப்பாளி, திராட்சை, எலுமிச்சை, ஸ்ட்ராபெரி இந்த பழங்களை நீங்கள் பயன்படுத்தி face mask போடும்போது உங்களுடைய முகம் இன்னும் பளிச்சுன்னு அழகாகவும் இருக்கும்.
அடுத்த குறிப்பு முடியோட வளர்ச்சிக்கு. தேங்காய் எண்ணெயை வெது வெதுப்பாக சூடேற்றி அதை உங்கள் தலையில் அப்ளை பண்ணி இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறமா அதை முப்பது நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா முடியோட வளர்ச்சியை அதிகரிப்பதோடு அடர்த்தியாகவும் வளரும். குறிப்பாக இதை இரவு நேரத்தில் முடிக்கு மசாஜ் செய்துட்டு காலையில் குளிச்சிங்கன்னா இதோட பலன் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்முடைய முடிக்கு வந்து கெமிக்கல் கலந்த கண்டிஷ்னரை வந்து பயன்படுத்துவதற்கு பதிலாக வந்து தயிரை பயன்படுத்தினா நம்மளுடைய முடி பார்த்திங்கன்னா பார்ப்பதற்கு நல்லா ஷைனிங்காக சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்த குறிப்பு, நம்மளுடைய சர்மம் மென்மையாகவும் ஈரப்பதத்தோடும் சுருக்கங்கள் இல்லாமலும் இருப்பதற்கு கிரீம்கள், லோஷன்கள் இதை பயன்படுத்துவதற்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெயை தடவி நம்மளுடைய சருமத்தை பராமரிச்சுட்டு வந்தாலே போதும். நம்மளுடைய சருமம் வந்து மென்மையாகவும் ஈரப்பதத்தோடும் சுருக்கங்கள் இல்லாமலும் இருக்கும். அடுத்த குறிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நம்மளுடைய தலைமுடி உதிர்வதற்கும் பொடுகிற்குமான ஒரு குறிப்பு. தேவையான அளவு எலுமிச்சை சாறு கூட சம அளவு தண்ணீர் சேர்த்து அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான புளித்த தயிர் சேர்த்துக்கோங்க. இதை தலைமுடியில் வந்து நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் செஞ்சுட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா தலைமுடியானது நல்லா சுத்தமாகவும் பொடுகுகள் இல்லாமலும் இருக்கும். மேலும் நம்மளுடைய முடி உதிர்தல் பிரச்சனைக்கு இது ஒரு தீர்வாக இருக்கும். அடுத்து நம்மளுடைய உதடுகள் வந்து மென்மையாகவும் வறட்சியின்றியும் இருப்பதற்கு நம்ம வந்து எப்போதுமே லிப் பாம் பயன்படுத்துவோம். இதற்கு பதிலாக என்ன பண்ணுங்க, சிறிதளவு நெய்யை வந்து நீங்கள் அடிக்கடி உங்களுடைய உதடுகளில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னா உதடுகளில் இருக்கக்கூடிய வெடிப்புகள் வந்து மறைய ஆரம்பிக்கும். உதடும் நல்ல மென்மையாக இருக்கும். அடுத்த குறிப்பு, நம்ம கைகள் கால்களில் வளரக்கூடிய முடியை எடுப்பதற்கு வேக்சின்ஸ் பயன்படுத்துவோம். ஸோ இதற்கு பதிலாக நீங்கள் டெய்லி காலையில் எழுந்ததும் கைகள் கால்களுக்கு வந்து கடுகு எண்ணெயை பயன்படுத்தி நல்லா மசாஜ் செஞ்சதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் கைகள் கால்களில் இருக்கக்கூடிய முடிகள் வந்து அகன்று நம்ம நல்லா சாஃப்டாகவும் சேஞ்ச் ஆகும். இதை நீங்கள் டெய்லி பயன்படுத்திட்டு வந்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இன்றைக்கி சொன்ன tips உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.